வணக்கம் தோழர்கள். இந்தியா முழுவதும் கிறிஸ்துமஸை முன்னிட்டு கிறிஸ்தவர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதல் நடந்ததை நம்ம நேற்று பார்த்தோம். ஆனா கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம christmas விழாவில் கலந்து கொண்டிருக்கிறார் மோடி. இன்னொரு பக்கம் நாங்க இஸ்லாமியருடைய மசூதிகளை 48 மணி நேரத்துல நீங்க இடிக்கலன்னா நாங்க இடிப்போம் அப்படின்னு பிரகடனப்படுத்திட்டு ஒருத்தர் ரவுடித்தனம் பண்ணிட்டு நிக்கிறார். அந்த வீடியோ வைரல் ஆகுது, அரசு வேடிக்கை பார்க்குது. இன்னொரு பக்கம் கிறிஸ்தவ மக்கள் போராட்டத்துல குதிச்சிருக்கிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்கு? ஒரு நாடு எப்படி இருக்கணுங்க? பன்முகத்தன்மையை பாதுகாப்பதா இருக்கணும். எல்லா மக்களும் வாழ்வதற்கு ஏற்றதாக இருந்ததா அதுக்கு பேர் நாடு. இல்லைன்னா சுடுகாடு. இந்தியாவை சங்கப்பரிவார கும்பல் ஆட்சிக்கு வந்த பிறகு சுடுகாடாக மாற்றி இருக்கிறார்கள். எப்போதும் பதற்றத்திலேயே இங்க மக்கள் இருக்கிறாங்க. எளிய உழைக்கிற மக்கள் வீட்டுல இருக்கிறவங்களை எல்லாம் ரவுடிகளாக மாற்றி, அவர்களெல்லாம் அடியாட்களாக மாற்றி, அவங்கள வச்சு சிறுபான்மை சமூகத்தை அடிப்பதை ஒரு ஃபேஷனா மாத்தி வச்சிருக்கு, ஒரு திட்டமிடலா மாத்தி வச்சிருக்கு, ஒரு இலக்கா மாத்தி வச்சிருக்கு பாஜக சங்க பரிவார கும்பல். இதனுடைய அடுத்தடுத்த கட்ட நீட்சியாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகுறாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க, இதுவரை இஸ்லாமியர்களை தாக்கி கொண்டிருந்தார்கள், இப்போது கிறிஸ்தவர்களை தாக்க ஆரம்பித்திருக்கார்கள். இல்லை, எப்போதுமே இந்த தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. கிறிஸ்தவர்கள் மீது ஹரியானாவில குழந்தைய தீய வச்சு எரிக்கலையா? குழந்தைங்க, சின்ன குழந்தை, ஒரு 3-4 வயசு 5 வயசு இருக்கிற குழந்தை. நீங்க ஹரியானா கிறிஸ்தவர்கள் வீடுகள் எரிப்புன்னு போட்டு பாருங்க, வரும். அதுக்கு எதிராக நம்ம போராடி இருக்கோம். எரிச்சு விட்டு போனவங்க தானே. லெப்பர்சி தொழுநோயாளிகளுக்காக வேலை செஞ்சவர், நண்பரை பார்க்க வந்தவர். அவர் கடைசியில இங்க இருக்கிற சூழலை பார்த்து இங்கேயே தங்கி தொழுநோயாளிகளுக்கு வேலை பார்க்கிறாரு. இங்க சாமானிய ஏழை எளிய பழங்குடி மக்களுக்கான கல்வியை புகட்டுறாரு, அவங்களுக்கான மருத்துவத்தை பாக்குறாரு, அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி நிப்பாட்டுறாரு. எங்க பிரச்சனைனாலும் ஓடி போய் மக்களை காப்பாத்துறாரு. இவர் தான் ஸ்டேன்ஸ் என்கிற பரப்புரை பிரச்சாரகராக இருந்தவர். அவங்க மதத்தை இடையிலையும் பரப்பியிருக்கிறாங்க. பரப்பட்டுமே, இப்போ உனக்கு என்ன? மதம் பரப்புவதற்கு உரிமை இருக்கிறது இந்திய சட்டப்படி. இந்திய சட்டப்படி உரிமை இருக்குங்க மதம் பரப்ப. மக்களை சுரண்டுறதுல தான் தப்புன்னு இந்திய அரசியல் சாசன சட்டம் சொல்லுது. ஆனா இவ்ளோ உதவி செஞ்ச ஒருத்தரை குடும்பத்தோட வச்சு காருக்குள்ள அவங்க தூங்க இடம் இல்லாம அவங்க சொந்த வேன்ல தூங்கிட்டு இருக்கும்போது கதவை அடைச்சிட்டு பெட்ரோலை ஊத்தி எரிச்ச கும்பல் தானே இது. இதுங்க எப்பவுமே கிறிஸ்தவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தும், இஸ்லாமியர்கள் மீதும் தாக்குதல் நடத்தும். கிறிஸ்தவ தாக்குதல்ல அமெரிக்கா வந்துரும், அதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கும். இஸ்லாமியர்கள் தாக்கும் போது கல்ஃப் நாடுகள் வராது, ஒற்றுமையா வரமாட்டாங்க, அதனால அடிச்சுக்கலாம் அப்படின்னு நின்னு அடிப்பாங்க.
இந்த வேலை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு தோழர்களே. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு இப்போ அப்படின்னா, ஒரு கிறிஸ்தவ தேவாலயத்தை அடிச்சு உடைச்சிட்டு ஒருத்தன் அது முன்னாடி நின்னு கத்துறான், இதுதான் நடக்கும், எல்லா தேவாலயங்களுக்கும் இதுதான் நடக்கும் அப்படின்னு அது முன்னாடி நின்னு கத்துறான். இது சத்தீஸ்கர்ல நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இடிச்செல்லாம் முடிச்ச பிறகு சாவகாசமா நம்ம தமிழ் சினிமால வர்ற போலீஸ் மாதிரி மொத்தமா கடைசியில போய் அந்த ஆளை கைது பண்ணி ஏத்திருக்காங்க பாருங்க.
இட்ட மதவாதி காவல்துறையினர் கைது செய்து இழுத்து செல்லும் போது
तो अभी झांकी है, अभी पूरे छत्तीसगढ़ में ऐसा कार्रवाई बाकी है।
சத்தீஸ்கரில் உள்ள அனைத்து திருச்சபைகளையும் இடிப்போம் என்று வீரவசனத்தை முழங்கினார்.
பாத்தீங்கல்ல எவ்வளவு அராஜகம், எவ்வளவு பெரிய கட்டடத்தை இடிச்சு போட்டிருக்கான். தமிழ் சினிமால வர்ற போலீஸ் மாதிரி போலீஸ் கடைசியில போய் அவனை கைது பண்ணி மேலே ஏத்துறாங்கன்னா என்னங்க நடக்குது? ஒரு கட்டடத்தை இடிக்கும் போது பக்கத்துல காவல்துறை வரமாட்டானா? இடிச்சு முடிக்கிற வரை உட்கார்ந்துருப்பானா? இதுதான் இந்தியாவுடைய நிலைமை தோழர்களே. இன்னொருத்தர் வர்றாரு மத்திய பிரதேசத்துல ஒரு சங்கி, அது வந்து அறிவிக்குது 48 மணி நேரம் தான் இங்க இருக்கிற அரசுக்கும் போலீஸுக்கும் நான் டைம் கொடுக்குறேன். 48 மணி நேரத்துல இங்க இருக்கிற இஸ்லாமியருடைய வீடுகள், இஸ்லாமியருடைய கோயில் எல்லாத்தையும் இடிச்சு தள்ளி தரமட்டமாக்கணும், இல்லைன்னா நாங்களே அதை செய்வோம் அப்படின்றான். அவனை சுத்தி ஒரு 50-100 பேர் நின்னுக்கிட்டு கைதட்டுறான், விசில் அடிக்கிறான், அவன் சொல்றதுக்கெல்லாம் ஜே போடுறான். மத்திய பிரதேச அரசாங்கம் என்ன இது பண்ணிட்டு இருக்கா? இப்படி ஒரு வெளிப்படையான ஒரு த்ரெட்னிங் கொடுக்கறாங்க. இஸ்லாமியருடைய வீடுகளை இடிப்பேன், உனக்கு 48 மணி நேரம் தான், புல்டோசர் எடுத்துட்டு போய் நீ இடிக்கிறியா இல்ல நான் இடிக்கவான்னு கேக்குறான். இது ஜனநாயக நாடா இல்ல சங்கிகளுடைய அட்டூழியம் பண்ணக்கூடிய நாடா? ஒரு மதவாதம் ஒரு நாட்டுக்குள்ள தலை தூக்குச்சுனாலே அந்த நாடு நாசமா போகும். அதுக்கு உதாரணம் தான் இந்த இந்தியா. RSS, பாஜக, சங்க பரிவார் கும்பல் போன்ற பயங்கரவாத அமைப்புகளால் இன்னைக்கு இந்தியா சீரழிஞ்சிருக்கு. அதைத்தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒருத்தன் தைரியமா ஏறி நின்னு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அது சங்கி பயலாவே இருக்கட்டுமே, ஒரு அரசாங்கத்துக்கு 48 மணி நேரம் கெடு கொடுக்குறான், அதுக்குள்ள நீங்க இடிக்கணும்ன்றான். நாங்க நடக்குதுங்க இங்க தெலுங்கானாவுல. எனக்கு பெரிய அதிர்ச்சி என்னன்னா, தெலுங்கானாவுல ஒரு வேலை பார்த்திருக்காங்க. தெலுங்கானாவுல ஒருத்தர் வந்து christmas விழாவை முன்னிட்டு ஒரு பிரீச்சர் christmas பத்தி பேசுறதுக்கு மேடையில் நின்று பேசிட்டு இருக்காரு. அதாவது பிரச்சாரகர் பேசிட்டு இருக்காரு. போய் பேசும்போது ஒருத்தன் மொட்டையன் போறான். மொட்டை மண்டையன் போய் அவர் அந்த மைக்கில் முன்னாடி பேசுறவரை தள்ளி நிக்க வச்சுட்டு, கிறிஸ்தவர்களுடைய புனித நூல் என்ன? பைபிள். பைபிள் எங்க இருந்து வந்துச்சு? பைபிள் வெளிநாட்டுல இருந்து தானே வந்துச்சு. இவனே சொல்றான், பைபிள் வெளிநாட்டுல இருந்து வர்றது எப்படி எங்க தான் ஆகும்? எங்களுக்கு 4 வேதம் இருக்கு, நாங்க வேதங்களை நம்புறவங்க, இங்க எப்படி நாங்க கிறிஸ்தவர்களை அனுமதிப்போம்? இது எங்க நாட்டுக்கானது இல்லையே அப்படின்னு சொல்றான். பின்னாடி இருந்து ஒரு 4-5 பேரு பாரத் மாதா கி ஜெயின்றான். எங்க போய் ஒரு christmas விழா வெளியே நடக்குது, பொதுமக்கள் திரண்டு இருக்கிறாங்க, அங்க போய் நின்னுகிட்டு மேடையில நின்னுகிட்டு இது நான் அடிச்சு அடிச்சு பேசுறான், இது 4 வேதங்கள் இருக்கிற நாடு, கூமுட்டம் வாயில வருது. யாருடா நீங்கெல்லாம்? அவன் முகத்தை பாருங்க, மனநிலை பிறழ்ந்து இருக்கிறது. அவரெல்லாம் ஆஸ்பத்திரி கொண்டு போய் வைக்கணும். இதுதான் சங்கிகளுடைய வேலை. மூளைச்சலவை செய்வதும் வெறியை ஏற்றுவதும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்களின் மீது கோபத்தை உண்டாக்குவதும் தான் அவங்க வேலை. இதோ இவர் தான் அதுக்கு உதாரணம் பாருங்க.
भाषाओं का बाइबल हमारे इंडिया में चलेगा नहीं। हमारा क्या है? चारों वेद है, मनुस्मृति है, उपनिषद है। हम कोई भी क्रिश्चियनों का बाइबल को फॉलो नहीं करेंगे। Am I clear? बोलो। ओम भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो नः प्रचोदयात्। ओके, जय श्री राम। जय श्री राम।
பாத்தீங்கல்ல, நம்ம எங்கெங்க இருக்கோம்? கேரளாவுல ஒண்ணு நடந்திருக்கு, கேரள்ஸ் போயிருக்கிறாங்க. கேரளாவுல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குங்க. காலையில எந்திரிச்சு எல்லாம் இந்த christmas காலத்தை முன்னிட்டு கேரள் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. அது எப்படி போவாங்கன்னா, இசைக்கருவிகளை வச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு அப்படியே போவாங்க. christmas பாட்டை பாடிக்கிட்டு கிறிஸ்தவர் வீட்டுக்கு போயிட்டு நண்பர்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்க ப்ரேயர் பண்ணுவாங்க, ஸ்வீட் கொடுப்பாங்க, இப்படி போகும். காலையில போய் அதிகாலையில போவாங்க, அது இல்ல மாலையிலயும் வருவாங்க. இதுல ஒரு 2-3 சங்கியை சேர்ந்துட்டு அந்த அவங்க கொண்டு போன இசைக்கருவிகள்லாம் உடைச்சு காலி பண்ணி மிரட்டி அனுப்பி விட்டுருக்கானுங்க கேரளாவுல. கேரளா அரசு அவங்கள புடிச்சு அடிச்சு வாயை உடைச்சு உள்ள தள்ளிட்டாங்க. இப்போ கேரளாவுல அது நடந்துருச்சு, தெலுங்கானாவுல அது நடந்துருச்சா நமக்கு தெரியணும்ல. அந்த மொட்டையனா பப்ளிக்கா அரெஸ்ட் பண்ணணும்ல, அப்பதானே மத்தவங்களுக்கு வந்து இந்த பயம் வரும். வேடிக்கை பார்த்தோம்னா தென்னிந்தியாவும் சூறையாடப்படும் இல்லையா? என்ன நடந்துட்டு இருக்கீங்க? இந்த லட்சணத்துல கொஞ்சம் கூட வெக்கம் கூச்சம் மான சூடு சொரணை எதுவுமே இல்லாம மோடிஜி போயிருக்கிறார். 2-3 நாளா வட இந்தியா முழுவதும் கிறிஸ்தவர்கள் சூறையாடப்பட்டிருக்காங்க. அவருடைய சொத்துக்கள் தாக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு, அவங்க தேவாலயம் இடிக்கப்பட்டிருக்கு. ஒரு பொது நிறுவனம் கூட ஒரு மாலுக்கு முன்னாடி கிறிஸ்துமஸ்க்கான தீம்கான ஒரு அலங்காரத்தை செஞ்சு வச்சிருந்தா அதை உடைச்சு காலி பண்ணிருக்கு இந்த கும்பல். தெருவுல கிறிஸ்துமஸ்க்கான துணி, தெரு வியாபாரி ஒரு சின்ன தார்பாயை விரிச்சு அதுல வித்து விற்கிறாரு. அது ஒரு சாதாரண வருமானம் கூட அவர் கிடைக்காது. இந்த கிறிஸ்துமஸை முன்னிட்டு வித்தாருன்னா அவருக்கு ஒரு 100 ரூபாய் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு போராடிக்கிட்டு ஒரு கூட்டம் ரோட்ல நின்னு வித்துட்டு இருந்தா இது இந்து நாடு தூக்குடா அப்படின்றான். எவனையுமே கைது பண்ணல. எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒருத்தனை மட்டும் தான் கைது பண்ணிருக்கிறாங்க, யாரையுமே கைது பண்ணல. ஆனா கூச்சமே இல்லாம போறாரு நம்ம ஜி மோடி. கத்தீட்ரல் சர்ச் டெல்லியில அங்க போய் அந்த சிறப்பு திருப்பள்ளியில போய் பங்கெடுக்கிறாரு. யாரு இவ்வளவு ஒரு அராஜகமா ஒரு அரசு இருக்குமா? இவ்வளவு கேடு கட்டத்தனமா இந்த ஜனநாயகத்தை நீர்த்து போற வைக்கிற ஒரு அரசு இருக்குமா? கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பேர் தாக்கப்பட்டிருக்காங்களே, உடனடியா அதன் மீது நடவடிக்கை எடுத்திருந்தாலும் அரசுன்னு பேரு. அப்ப வெளிப்படையா இந்த குண்டர்கள் செய்யக்கூடிய, இந்த ரவுடிகள் செய்யக்கூடிய அத்தனை அராஜக வேலைகளையும் ஆதரிக்கிறார் மோடி. அதான அர்த்தம். தூண்டி விடுறார் மோடின்னு வேணான்னு. சர்ச்சில் போய் உட்கார்ந்துகிட்டு அங்க போய் கையை தட்டி பாட்டை ரசிக்கிறாரு, மண்டையை ஆட்டுறாரு, வாழ்த்து சொல்றாரு. அது என்னவா? சமூக நல்லிணக்கம் பெருகட்டுமா? நீங்க இருக்கிற வரைக்கும் அதுக்கு சான்ஸே கிடையாது ஐயா. நீங்க இருக்கிற வரையும் சமூக நல்லிணக்கத்துக்கும் உங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? வளர விடுவீங்களா?
christmas விழா சமூக நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கட்டும். நீங்க தொலைஞ்சு சரிங்க போனீங்கன்னா நாடு நல்லா இருக்கும், இல்லைன்னா நாசமா போய் நடுத்தருவில் நிக்குதே. இப்ப கிறிஸ்தவர்கள் இப்போ அங்கங்க போராட களத்துக்கு வந்திருக்கிறாங்க, அங்கங்க போராட்டத்துல குதிச்சிருக்கிறாங்க, அங்கங்க நின்று பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கிறிஸ்தவர்களுக்கு நான் ரொம்ப முக்கியமா அமைப்புகளுக்கு, கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு ஒண்ணு சொல்றேன். அடுத்தவன் அடி வாங்கும்போது வேடிக்கை பாக்குறீங்க. சிஏ போராட்டத்துக்கு ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் தெருவில் வந்து நின்று கதறிட்டு இருக்கும்போது நீங்க வந்து அங்கங்க அங்கங்க ஒரு ஒருத்தவங்க ஆதரவு கொடுத்தாங்களே தவிர ஒட்டுமொத்த அமைப்புகளா இறங்கி நின்று அன்னைக்கு அடிச்சிருந்தோம்னா வேற லெவல் சம்பவம் இருக்கும். ஒட்டுமொத்த சிறுபான்மை மக்கள், முற்போக்காளர்கள் எல்லாரும் களத்துல நின்றுருந்தோம்னா ஒன்றிய அரசை உண்டு இல்லைன்னு ஊர்கா போட்டுக்கலாம். ஆனா நீங்க வரவே இல்லையே. இப்பயாவது நீங்க யோசிச்சு களத்துல வராட்டினா ஒட்டுமொத்த கிறிஸ்தவ மக்களுக்கும் ஆபத்தா இருக்கும். எங்களை மாதிரி சின்ன சின்ன முற்போக்கு இயக்கங்கள் நின்று கத்திட்டு கிடப்போம். இந்த நாட்டினுடைய சோசலிசம், ஜனநாயகம், சமத்துவம் குறைந்தபட்சம் காப்பாற்றப்படணும்னா நம்ம களத்துக்கு வந்தே ஆகணும்.